இல்ல, ஒரு ஷீல்டு ஒரு ஷீல்டு மற்றவங்களுக்கு சால்வை. இவங்களுக்கு ஷீல்டு கொடுங்க, மற்றவங்களுக்கு சால்வை. இன்னும் ஒரு ஷீல்டு சால்வை. ஏய் சால்வை இன்னும் ஒன்று வாங்கி.
அறிவின் ஊற்றாய், பண்பின் சிகரமாய், எளிமையின் வடிவமாய், தன்னம்பிக்கையினுடைய திறவுகோலாக இந்த மேடையிலே அலங்கரித்து கொண்டிருக்கின்ற sambavarvadakarai hindunadar உறவின்முறை கமிட்டியினுடைய நாட்டாண்மை மற்றும் நிர்வாகிகளே, எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியரும் இந்நாள் சாம்பவர் வடகரையினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களே, கல்வி என்பது ஒரு கடல், அது தொழில் அல்ல, ஒரு தவம் என்ற பொன்மொழிகளுக்கு ஏற்ப அறியாமை என்கின்ற இருளை நீக்கி அறிவு சுடர் என்ற சுடர் ஒளியை மாணவர்களுக்கு மத்தியிலே ஒளியை ஊட்டி கொண்டிருக்கின்ற sambavarvadakarai டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் பள்ளியினுடைய ஆசிரிய பெருமக்களே, உலகத்தில் எதை விலை கொடுத்து வாங்க முடியாதோ அப்பேற்பட்ட விலை மதிப்பற்ற இங்கு அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்களே, மற்றும் நம்முடைய காதுகளுக்கும் நம்முடைய செவிகளுக்கும் விருந்தாக கலை நிகழ்ச்சிகளை நடத்தியும் இன்னும் நடத்தவும் வருகின்ற நம்முடைய பள்ளியினுடைய மாணவ செல்வங்களே, மேடைக்கு முன்பு மேடைக்கு அருகில் மிக அழகாக பட்டாம்பூச்சிகளைப் போல இந்த விழாவினை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களே, உங்களை அத்துணை பேருக்கும் இந்த மாலை நேரத்தில் இனிய மாலை வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு மாணவனுடைய கல்வி என்பது பதினைந்து ஆண்டு காலமாவது அந்த கல்வியை சீரோடும் சிறப்போடும் கற்றால் மட்டும்தான் அவன் ஒரு மனிதனாக வளர்ச்சி அடைய முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருந்து வருகின்றது.
கல்வி என்பது ஒரு மாணவன் குழந்தையாக பள்ளிக்கு சென்று மாணவனாக மாறி இளைஞனாக மாறி நல்லதொரு மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் நிச்சயமாக சிறந்த கல்வியை கற்க வேண்டும். ஒரு அறிஞன் சொன்னான், நீ படிக்காமல் இருப்பதை விட நீ பிறப்பாமல் இருப்பதே நன்று என்று. கல்வி என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதை போன்று நம்முடைய பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தமிழ் வழி கல்வியை மட்டும் கற்காமல், ஆங்கில வழி கல்வியை மட்டும் கற்காமல் அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. மொழி தெரியாமல் இனி ஒரு வழியும் கிடைக்காது என்பதை போல மொழிகளை கற்றால்தான் இனி வரும் காலங்களில் நாம் சிறந்த மனிதர்களாக வாழ முடியும். பிற மொழிகளை கற்றாலும் தமிழ் மொழியை நாம் சுவாசிக்கும் காற்றாக தாய்மொழி மீது பற்று கொண்டவர்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும். ஆனால் அனைத்து மொழிகளையும் நாம் கற்க வேண்டும். தமிழை மட்டும்தான் கற்க வேண்டும் என்றல்ல, எல்லா மொழிகளையும் கற்க வேண்டும். நாம் படிக்கின்ற பள்ளி ஒரு மாபெரும் மனிதனுடைய பெயரை தாங்கி நிற்கின்றது. ஒரு காலத்தில் சொல்வார்கள், நீங்கள் எங்கே படித்தீர்கள் என்று சொன்னால் சொல்வார்கள், நான் சாரதா கல்லூரியிலே படித்தேன், ஜான்ஸ் கல்லூரியிலே படித்தேன். இப்படி ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களை பற்றி படித்த மனிதர்களிடத்திலே கேட்டால் சொல்வார்கள் பெருமையாக, நான் இங்கெல்லாம் படித்தேன் என்று. இன்னொரு பத்து ஆண்டுகள் கழித்து நீங்கள் எல்லாம் சொல்லலாம், நான் சாம்பவர் வடகரையில் உள்ள இந்து நாடார் உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பள்ளியிலே படித்த மாணவன் என்று. ஏனென்றால் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் தனக்காக மட்டும் வாழ்ந்தவர்கள் அல்ல, தனக்காக மட்டும் எதையும் சேமித்தவர்களும் அல்ல. ஆனால் எல்லா விதத்திலும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதே போல இன்றைக்கு நிற்கின்ற மாணவர்கள் இல்லாமையால் ஒருபோதும் தோற்றவர்கள் இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் கல்லாமையால் இருந்தால் மட்டும்தான் தோற்று விடுவார்கள். முயற்சி என்பது மிகப்பெரிய ஒரு வழியை உங்களுக்கு தேடி கொடுக்கும். அதே போலதான் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கும் அவர்கள் எடுத்த முயற்சி தான் அவர்களை இந்த அளவிற்கு மிகப்பெரிய உயரத்தில் உச்சியில் எடுத்து சென்றது. ஏனென்று சொன்னால் தமிழர்களுடைய கலைகளையெல்லாம் இன்றைக்கு உலக அரங்கில் எடுத்து சென்ற ஒரு மாபெரும் மனிதர், விளையாட்டுத்துறையிலே பல்வேறு சாதனைகளை படைத்த ஒரு மனிதர், எத்தனையோ டாக்டர் கட்டங்களையும் பதவிகளையும் தாங்கிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட மாபெரும் மனிதருடைய பெயரில் இந்த பள்ளி இன்றைக்கு தாங்கி நிற்கின்றது. நீங்களெல்லாம் பெருமையாக சொல்லலாம்.
அதைவிட பெருமை இந்த ஊரிலே பிறப்பது மிகப்பெரிய பெருமை. சாம்பவர் வடகரையில் பிறந்தவன் என்று சொன்னால் இன்றைக்கு உலகமே இந்த ஊரை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. எதற்காக, யார் என்று சொன்னால், இந்த ஊரிலே பிறந்த ஒரு மாபெரும் மனிதன்தான் இசைக்கெல்லாம் மூத்த இசையாக, முன்னோடி இசையாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஜாதகங்களின் கணிதங்களின் கணிப்புப்படி தமிழனுடைய இசைதான் மூத்த இசை, கர்நாடக இசை என்ற ஒரு இசை தமிழனுடைய இசையில் இருந்து பிறந்து வந்ததுதான் என்று சொன்ன அந்த மிகப்பெரிய மனிதன் பிறந்த இந்த ஊர் தான் இந்த sambavarvadakarai. ஏனென்று சொன்னால் அந்த இசையில் அவன் எழுதிய நூ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பக்கம் கொண்ட புத்தகங்கள் தான் இன்றைக்கு எல்லா இசை பள்ளிகளிலும் அரசுடைமையாக்கப்பட்டு மூத்த இசையினுடைய புத்தகமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. அவர் மகனிடத்திலே படித்த ஒரு மாணவனிடத்திலே படித்தவர் தான் இன்றைக்கு இருக்கின்ற இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள். இசைஞானி என்று அவரை சொல்லுகின்றார்கள். அவருக்கெல்லாம் இசையை கற்றுக் கொடுத்தவருக்கு கற்றுக் கொடுத்தவர் இந்த மண்ணிலே பிறந்த ஆபிரகாம் பண்டிதர் என்ற ஒரு மாபெரும் ஒரு மனிதன். நாமெல்லாம் இன்றைக்கு பொங்கலுக்கு கரும்பு வச்சு கொண்டாடுதோம், சாமி கும்பிடுதோம். அந்த கரும்பை கண்டுபிடித்தவர் கூட இந்த மண்ணிலே பிறந்த ஆபிரகாம் பண்டிதர் தான். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணிலே பிறந்த நீங்கள் உண்மையிலே கொடுத்து வைத்தவர்களாக இருக்க வேண்டும். எனது அருமை மாணவ செல்வங்களே, நீங்கள் வருங்காலங்களில் இந்த பள்ளிக்கும் இந்த மண்ணுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.